அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்ணின் கர்ப்பப்பையின் இரகசியங்கள். ஹுதைஃபத்துப்னு அசீதில் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விந்து கருப்பைக்கு சென்று 42 இரவுகள் கழிந்ததும் அதனிடம் அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்புகிறான். பிறகு மூன்றாவது 40 கழிந்த பின் அதற்கு உருவமளித்து அதற்கு செவிப்புலனையும் பார்வையையும் தோலையும் சதையையும் எலும்பையும் படைக்கிறான். பிறகு 42 நாட்கள் கழிந்ததும் அனுப்பப்பட்ட அந்த வானவர், யா அல்லாஹ், இது ஆணா பெண்ணா என்று கேட்கிறார். அப்போது உம்முடைய இரட்சகன்தான் நாடியதை தீர்ப்பளிக்கிறான். அவ்வாறே அந்த வானவரும் எழுதி பதிவு செய்கிறார். பிறகு அவர் இதனுடைய வாழ்நாள் எவ்வளவு என்று கேட்கிறார். பிறகு இதனுடைய வாழ்வாதாரம் எவ்வளவு என்று கேட்கிறார். அப்போதும் உம்முடைய இரட்சகன்தான் நாடியதை தீர்ப்பளிக்கிறான். அதன்படி அந்த வானவரும் எழுதி பதிவு செய்துவிட்டு பிறகு தம் கையில் அந்த ஏட்டை எடுத்துக்கொண்டு வெளியேறி விடுகிறார். தமக்கு ஆணையிடப்பட்டதை விட அவர் கூட்டுவதுமில்லை, குறைப்பதுமில்லை. இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5147 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்பத்தில் சுமந்து கொண்டிருப்பது ஆணா பெண்ணா என்பதையும் அல்லாஹ் நன்கறிகிறான். கர்ப்பப்பைகள் கர்ப்பம் தரிக்கும் சமயம் சுருங்குவதையும் பிரசவிக்கும் பொழுது அவை விரிவடையதையும் அல்லாஹ் அறிகிறான். கர்ப்பங்களில் உள்ள ஒவ்வொன்றிலும் அக்கர்ப்பங்களில் தங்கியிருக்க வேண்டிய காலம் ஆகியவை அவனிடமே குறிப்பிடப்பட்டே இருக்கின்றன என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 13 சூரத்துல் ரஅத் வசனம் 8 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பெண்ணின் கர்ப்பப்பை குறித்தும் கர்ப்பத்தில் சுமந்து கொண்டிருக்கும் குழந்தை குறித்தும் உண்டான முழு அறிவும் ஞானமும் அல்லாஹ் தமக்கு இருப்பதாக தெளிவுபடுத்துகிறான். விஞ்ஞான வளர்ச்சியின் ஊடாக சோனோகிராஃபி என்னும் ஸ்கேன் மூலமாக ஒவ்வொரு மாதமும் கருவில் இருக்கக்கூடிய கருவின் வளர்ச்சி முதல் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தையினுடைய பாலினம், இதய துடிப்பு, அதனுடைய உறுப்பு குறைபாடுகள், குழந்தையின் வளர்ச்சி வரை கண்காணிக்கப்படுகிறது. இதன் காரணமாக மனிதனுக்கு எல்லா வகையான அறிவும் இருக்கிறது, ஆற்றலும் இருக்கிறது என்ற முடிவுக்கு ஒருபோதும் வந்துவிட முடியாது. விஞ்ஞானத்தால் விஞ்ஞான அறிவு பெற்றிருக்கும் ஒருவரால் இந்த நபிமொழியில் கூறப்படுகின்ற உரையாடலை கேட்க முடியுமா?
கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய இந்த வானவரை காட்சிப்படுத்த முடியுமா? குழந்தையின் விஷயத்தில் நிர்ணயிக்கப்படுகின்ற இந்த 4 அம்சத்தை அறிந்துவிட முடியுமா? அவர் அந்த குழந்தைக்கு உறுப்புகளை வடிவமைப்பதை திரையிலே காட்ட முடியுமா என்றால் திட்டவட்டமாக முடியவே முடியாது என்கின்ற நிலைதான். நாம் அத்தகைய விஷயத்தில் தெளிவாக இருக்கிறோம். அதுதான் சத்தியமும் கூட. இந்த வேத வரிகள் கூறுகின்ற இன்னொரு பொருள், ஒரு பெண்ணுடைய பிரசவ காலம் என்பது அது குறித்து தெளிவாக சொல்கிறது. ஒரு பெண்ணின் பிரசவ காலத்தில் கூடுதல் குறைவுகளையும் அல்லாஹ்வே அறிந்து வைத்திருப்பதாக குறிப்பிடுகிறான். வேதமுறை குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுடைய தலைவர் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய அந்த கருத்தை நாம் ஆய்வு செய்ய முற்படுகின்ற போது, முகமது பின் அஜ்லான் என்னும் தாபி அவருடைய தாயாரின் வயிற்றில் 3 ஆண்டுகள் இருந்ததாகவும், அவருடைய தாயார் பிரசவிப்பதற்கு கடுமையான சிரமத்தை சந்தித்ததாகவும், அவரின் வயிற்றை கிழித்துதான் அவர்களை வெளியே எடுத்ததாகவும், இந்த பிரசவத்திற்கு பிறகு அவருடைய தாய் இறந்ததாகவும் வரலாற்றிலே ஒரு செய்தி தெளிவாக இடம்பெற்றிருப்பதாக குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. குர்ஆனுடைய விரிவுரை கலையின் தலை சிறந்த மாமேதை இமாம் லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது தாயாருடைய வயிற்றில் 2 ஆண்டுகள் இருந்ததாகவும், பிறக்கும் போது நன்கு பல் வளர்ந்த நிலையிலே இருந்ததாகவும், அதனால் தான் அவர்களுக்கு லஹாக் சிரித்து கொண்டிருப்பவர் என்று பெயரிடப்பட்டதாகவும் வரலாற்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக குழந்தை தாயின் வயிற்றிலே 280 நாட்கள் கூடி போனால் 317 நாட்கள் இருக்கும், பின்பு பிரசவம் நிகழ்ந்துவிடும் என்றுதான் 1944 வரைக்கும் அறிவியல் விஞ்ஞான உலகம் நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் டெக்சாஸ் மாகாணத்தில் ஒரு பெண்மணி 17 மாதமும் 11 நாட்களும் தன் வயிற்றில் குழந்தையை சுமந்து 12வது நாளில்தான் பிரசவித்தாள். நவீன உலகில் இதுதான் என இந்த நிகழ்வுதான் என்று கின்னஸ் புத்தகத்திலே கூட இந்த நிகழ்வு இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இதற்கு பின்பாக அறிவியல் உலகம் ஒரு பெண்ணுடைய பிரசவ காலம் அதிசயமாக நீண்டு கொண்டு போகலாம் என்று ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இத்தகைய விஷயங்களை வேதமறை குர்ஆனும் நபிமொழி தொகுப்புகளும் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனையும் நபிமொழியையும் விளங்கி நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.